அவ சொல்றதெல்லாம் நம்புறியா?
ஏய், இன்னைக்கு கோயிலுக்கு போன குட்டி, போகும்போது போயிட்டோம்.
நீங்கெல்லாம் தூங்கு
வரும்போது என்ன தெரியுமா நடந்தது? வரும்போது ஒரு பள்ளம் கிள்ளமா இருந்துச்சு.
வீடியோ போட்டுருவா.
வண்டி உங்க ஓட்டுனதே சரி கிடையாது. அதனால நான் என்ன சொன்னேன், நீங்கள் கொடுங்க நான் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கி வண்டி ஓட்டிகிட்டு வந்தேன். ஓட்டிக்கிட்டு வரும்போது நீங்கள் ரூட்டு சொல்லுங்கங்க, நான் வண்டி ஓட்டிகிட்டு போகிறேன். நேராக ரெட்டில்ஸை தாண்டணுமா, ரெட்டில்ஸை தாண்டணும், நேராக போகணுமா, நான் நேராக போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அங்கே ஒரு பிரிட்ஜு வந்துச்சு. ரெட்டில்ஸ் தாண்டி மாதவரம் அந்த இது டேர்னிங் பண்ணோம்ல, பஸ்ஸு பஸ்ஸுக்காக இறங்கி நின்னோம்ல, அந்த இடத்துல ஒரு பிரிட்ஜு, அந்த டேர்ன் பண்ணோன்னா அப்படி பிரிட்ஜு நேராக ஒரு பிரிட்ஜு வந்துச்சு. நான் கேட்குறேன், நேராக போகணுமா எப்படி போகணும் அப்படி. நேராக நீ மேலே ஏறு அப்படின்னாங்க. சரின்ட்டு மேலே ஏறுனா, ஏய் எங்கடி வந்துட்டோம், நம்ம நேராக வந்தால் வில்லிவாக்கம் தாண்டி கோயம்பேடு தானே வரணும், அப்படி வரல, பார்த்தா வியாசர்பாடி வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்குறாங்க இவங்க ரூட்டு சொல்லிட்டு. அங்கேருந்து பத்தாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து எங்கெங்க சுற்றி வியாசர்பாடியிலேருந்து அப்படியே போய் எக்மோர் போய் அப்படியே சுற்றி கோடம்பாக்கம் வந்து வடபழனி வந்து வீட்டுக்கு வந்தோம்.
அவ சொல்றதெல்லாம் நம்புறியா நீ? இங்கேருந்து கிளம்பும் போது இருட்டா இருந்துச்சு. நீங்க தூங்கிட்டு இருந்தீங்களா? இருட்டா இருந்துச்சு. நான் போய் அவங்க ஸ்பாட்ல நான் ஓட்டு போகும்போது நான் ஓட்டுறேன். நேராக ஸ்பாட்ல போய் சேரும்போது அப்பதான் வந்து வெளிச்சமே வருது. ஆனால் வரும்போது உன் மம்மி ஓட்டினா, அவ்வளோ சீக்கிரம் போயிட்டேன் நான். வரும்போது உன் மம்மி அங்கே ஓட்டினா, வெடிஞ்சு வெயில் அடிச்சு அவங்க அம்மாவே ஃபோன் பண்ணி, ஏண்டி கோயிலேருந்து சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டேன்றீங்க, ரெண்டு நாள் ஆகுது இன்னும் வந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
எங்க ஓட்டினா? ஆ ஆ கேட்பாங்க கேட்பாங்க. ஆ நல்ல கதை சொல்றீங்க, ரெண்டு நாள் ஆச்சு அப்படின்னு சொல்றேன். கேட்குற வண்டி வாங்கும் போதே ரூட்டு சொல்றீங்களாங்க, நான் ஓட்டுறேன் அப்படின்னு சொன்னா, நீ ஓட்டு நான் உட்கார்றேன்.
ரெண்டு நாளாக ஓட்டின்னு வரோம்.
இதுல வேற இவர் கையில போன் வச்சுட்டு மேப் பார்த்து வேற ரூட்டு சொல்றாரா. அங்கேருந்து பார்த்தா வியாசர்பாடியில கொண்டு போய் விட்டு எக்மோருக்கு போய் எக்மோர்ல இருந்து எங்க போய் எங்க போய் அங்க போய் வடபழனி வந்து வீட்டுக்கு வர வேண்டியதா இருக்கு. கோடம்பாக்கம் வந்து அங்க வந்து இங்க வந்து. ஏய் இங்க பாரு, சொல்லிட்டேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. ஏதோ இன்னைக்கு உடம்பு முடியலன்றதுக்காக இன்னைக்கு கடையில் வாங்கி கொடுத்துருக்குறேன். திரும்ப திரும்ப இதை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும்தான் இது, சரியா? சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க. ஓகே? ம்.
முருகா நாட பண்டிதா, உன்னை பார்த்துட்டு வரமே, என்னடா பிரசாதம் வெயிட்டா இல்லையேன்னு நினச்சேன். ஆனால் குண்டும் குழியிலையும் விட்டு ஏற்றி இவன் இடுப்பு எலும்பு உடச்சி தூங்க வச்சிருக்கு. அதனால தான் இப்போ இந்த பிரசாதமே கிடைக்குது.
அடப்பாவீங்களா உங்களை.
இல்லைனாக்கா.